தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவியிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தீவிரமடைந்து montha புயலாக இப்போ உருமாறி இருக்குங்க. இந்த montha புயல் காரணமாக நிறைய மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்கு. கடந்த 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த நகர்ந்து வந்துட்டு இருந்த இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இப்போது நல்ல ஸ்ட்ராங்காக ஒரு புயலாக மாறி 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு இது ரொம்ப தீவிர புயலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்காங்க. ஸோ நாளைக்கு தானே தீவிர புயலாக மாறப்போகுது அப்படின்னு இந்த montha புயலை அவ்வளோ அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. ஒருவேளை இதனுடைய தாக்கம் அதிகமாக ஆணுச்சு அப்படின்னா ரொம்ப பெருத்த சேதங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. montha புயல் பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் கர்நாடகா பகுதியில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த montha புயல் சென்னையில் இருந்து தற்போது 640 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கு. இந்த புயலானது உருவாகி இருக்கக்கூடிய இந்த நேரம் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையும் தீவிரமடைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தமிழகம் முழுவதுமே பரவலாக மழையானது பெய்துட்டு இருக்குங்க. ஸோ மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில கடந்த 24ஆம் தேதியானது வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருந்தது. ஸோ இதனுடைய தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஒரு சில நிலைகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஆனாலுமே இதையெல்லாம் தொடர்ந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:30 மணியளவில் புயலாக வலுவடைந்திருக்கிறது. 13 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த புயலானது நகர்ந்துட்டு இருக்குங்க. ஸோ புயல் அப்படின்றது இன்னைக்கு தான் உருவாகி இருக்கு அப்படின்னு கணிக்கப்பட்டிருந்தது. அவங்க கணித்த மாதிரியே அந்த கணிக்கப்பட்ட நிலையில அதுக்கு முன்கூட்டியாகவே புயல் வலுப்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த புயலுக்கு montha புயல் அப்படின்ற ஒரு பெயரும் இட்டிருக்காங்க. தற்போது சென்னையில இருந்து 640 கிலோமீட்டர் தொலைவில் வங்கக்கடலில் மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு புயல் நாளைக்கு தீவிர புயலாக வலுப்பெற்று வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆந்திரா கர்நாடகா பகுதியில் இந்த புயல் கரையை கடக்கும் அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ புயல் கரையை கடக்கக்கூடிய நேரம் மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் அப்படின்றதுனால ஆந்திராவில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் அதாவது ஹை அலர்ட் ஆனது வைக்கப்பட்டிருக்கு. ஸோ கடலோர பகுதிகளுக்கு செல்றதுக்கு தடையும் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த தீவிரமான புயலானது எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் மழை பொழிவுகளை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர கடலோர பகுதிகளில் மசூலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினம் இடையே கர்நாடகாவுக்கும் அருகில் நாளை மாலை அல்லனா இரவு நேரத்தில் கரையை கடக்க இருக்கக்கூடிய நிலையில் இந்த ஒரு நேரத்தில் புயல் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. ஸோ இந்த ஒரு புயலினுடைய காரணமாக ஆந்திராவினுடைய பல பகுதிகளில் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆந்திராவினுடைய ஓங்கோல்ல இருந்து நெல்லூர் வரையில தெற்கு ஆந்திர பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறுகிய நேரத்தில் அதிக கனமழை பதிவாகும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து வட மாவட்டங்கள்லையும் கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற தகவலும் சொல்லியிருக்காங்க.
ஆந்திராவுக்கு புயல் போகுது அப்படின்றதுனால சென்னையில் புயலுடைய தாக்கம் வந்து இருக்காது. ஸோ சென்னை பார்த்தீங்கன்னா புயலுடைய தாக்கத்திலிருந்து தப்பிச்சிருக்கு. இதனால் சென்னையில் மழை இருக்குமா இல்லையா அப்படின்ற எதிர்பார்ப்பும் மக்களுடைய மத்தியில் வந்து ஏற்பட்டிருக்கு. சென்னையில் பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை முழுக்கவே மழை இல்லாமல் போனதுனால மேகமூட்டத்தோட மட்டுமே வந்து இருந்துட்டு இருந்தது. ஆனாலுமே இந்த புயல் உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை வரை வந்து பதிவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இது போன்ற மாவட்டங்கள்லாம் நிறைய மழை பொழிவானது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளெலாம் மழை வந்து பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மழை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் 11 மணிக்கு மேலே ஆரம்பமாகி அடுத்த 24 மணி நேரத்துக்கு விட்டு விட்டு கனமழை வந்து பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சென்னை, திருவள்ளூர்லலாம் அநேக இடங்களில் மழை பெய்யும். ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரையிலும் வந்து பதிவாகும் அப்படின்னு தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் வந்து தெரிவித்திருக்காரு. ஸோ இதை தொடர்ந்து கனமழைக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. புயல் என்னதான் கரையை கடந்தாலுமே கூட கரையை கடக்கும் பொழுது கண்டிப்பாக நிறைய பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த montha புயல் கரையை கடக்கும் பொழுது ஒடிசாவிலும் தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதனால் ஒடிசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் ரொம்பவே வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் வந்து எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அதுவும் குறிப்பிட்டு ஒரு 15 மாவட்டங்களில் மிக மிக கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒடிசா மக்களும் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. என்னென்ன பொருட்கள்லாம் முன்னாடி வாங்கணுமோ வாங்கி வச்சுக்கோங்க. இந்த montha புயலுடைய தாக்கம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வானிலை ஆராய்ச்சியின் தகவலின்படி பார்க்கையில் இந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.